திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அவுட்டர் பகுதியை சேர்ந்தவர்தான் சரவணன், வயது ஐம்பத்தி நான்கு, காஜா கடை உரிமையாளர். இவருக்கு கார்த்திகா மணி வயது நாற்பத்தெட்டு, செல்வி வயது முப்பத்தைந்து என இரண்டு மனைவிகள் உள்ளனர். முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாததால் இரண்டாவதாக முதல் மனைவியே முதல் மனைவியான கார்த்திகா மணியை பெண் பார்த்து தன் கணவரான சரவணனுக்கு செல்வியை மணமுடித்து வைத்திருக்கிறார். தற்போது சரவணனுக்கும் செல்விக்கும் மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில்தான் முதல் மனைவியை அவுட்டர் பகுதியில் குடிவைத்தும் இரண்டாவது மனைவியான செல்வியை பெரிய கடை வீதி அருகே சுங்கசாவடி தெருவில் காஜா பட்டன் தைக்கும் கடை வைத்து கொடுத்து அந்த வீட்டிலேயே அவரை குடிவைத்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மதியம் சாப்பிடுவதற்கு முதல் மனைவியான கார்த்திகா மணியிடம் வருவதாக கூறி கூறியிருந்த சரவணன் வீட்டிற்கே வரவில்லை. இதனால் முதல் மனைவி தன்னுடைய கணவனுக்கு போனில் தொடர்பு கொண்ட போதும் அது தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே நேராக அவர் சுங்கசாவடி வீட்டுக்கு கணவனை பார்க்க வந்தபோது அந்த வீடும் பூட்டப்பட்டு இருந்தது. உடனே அக்கம் பக்கத்தாரிடம் கூறிவிட்டு வீட்டை திறந்து பார்த்தபோது அங்கு சரவணன் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இது குறித்து நத்தம் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு உடனே வந்து உடலை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் சரவணனின் இரண்டாவது மனைவியான செல்வி சுங்கசாவடி வீட்டில் இல்லாததை அறிந்த போலீசார் செல்வியை நந்த நத்தத்தில் உள்ள அவரது பெற்றோர் வீட்டில் இருந்ததை பிடித்து அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது சரவணன் தன்னுடைய இரண்டாவது மனைவிக்கு காஜா கடையை வைத்து கொடுத்திருக்கிறார். அந்த கடையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு கடையின் அருகே டீ கடை வைத்துள்ள சலீம்தான் தினம்தோறும் டீ கொடுத்து கொண்டு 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 கொடுப்பது வழக்கம். அப்போது சலீமுக்கும் செல்விக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று முதல் மனைவியின் வீட்டுக்கு சாப்பிட செல்லும் வழக்கமுடைய கணவன் அன்று திடீரென இரண்டாவது மனைவிக்கின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்போதுதான் வீட்டில் சரவணனும் லட்சுமியும் உல்லாசமாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அப்படிதான் அவருக்கு இந்த விஷயமே தெரிய வந்திருக்கிறது. மனைவிக்கும் டீ கடை சலீமுக்கும் தகாத உறவு இருப்பதை அறிந்த கணவன் கண்டித்தும் இருக்கிறார். கணவனுக்கு தம்முடைய விஷயம் தெரிந்துவிட்டதே என பயந்து போன செல்வி சலீமுடன் சேர்ந்து அவரை கொலை செய்ய அப்பவே முடிவு செய்துவிட்டார். செல்வி மற்றும் சலீம் இருவருமே சேர்ந்து சரவணனின் கழுத்தை வேட்டி மற்றும் துண்டால் நெருக்கி கொலை செய்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து இருவரையும் கைது செய்து தற்போது போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். இதில் சலீமுக்கு ஏற்கனவே சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டு அவரது அம்மாவின் சிறுநீரகத்தை தானமாக பெற்று சிறுநீரக மாற்று அறுவை செய்யப்பட்டது. சிகிச்சை பெற்ற மருத்துவமனையிலேயே பணியாற்றிய மதுரையை சேர்ந்த செவிலியரை திருமணம் செய்துள்ளார். ஆனால் அதன் பிறகு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக மனைவியை பிரிந்துதான் தற்போது வாழ்ந்து வருகிறார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் அவர் அவர் அந்த செல்வியுடன் தகாத உறவு ஏற்பட்டு அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார். மக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள பகுதியில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவமானது நத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.